அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று கற்க இருக்கும் பாடம் 4ஆம் வகுப்பு பருவம் 3 சமூக அறிவியல். இதில் நாம் பார்க்க இருக்கும் பாடம் உலகெலாம் தமிழர்கள் பாடத்தின் வினா விடை பார்க்க இருக்கிறோம் மாணவர்களே. முதலாவது சரியான விடையை தேர்வு செய்க. வினா எண் 1. இலங்கையின் அலுவலக மொழிகளில் ஒன்று டேஷ் ஆகும். என்ன வினா? இலங்கையின் அலுவலக மொழிகளில் ஒன்று டேஷ் ஆகும். என்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆ மாண்டரின், ஆ இந்தி, இ தமிழ், இ சமஸ்கிருதம். இதில் சரியான விடை இ ஆப்ஷன் கூடிய தமிழ். மாணவர்களே, இரண்டாவது, நவீன சிங்கப்பூர் டேஷில் நிறுவப்பட்டது. ஆ 1819, ஆ 1820, இ 1947, இ 1835. இதில் சரியான விடை ஆ ஆப்ஷன் கூடிய 1819. அடுத்ததாக மூன்றாவது, பண்டைய காலங்களில் மலேசியாவில் உள்ள கெடா மாநிலம் கடல் வழியாக தமிழ்நாட்டின் டேஷ் உடன் இணைக்கப்பட்டிருந்தது. இதற்கு ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம். ஆ விசாகப்பட்டினம், ஆ நாகப்பட்டினம், இ மதுரை, இ சென்னை. சரியான விடை நாகப்பட்டினம். ஆம் மாணவர்களே. அடுத்ததாக நான்காவது வினா. மியான்மரின் முதன்மையான சமயம் டேஷ் ஆகும். ஆ இந்து சமயம், ஆ சமண சமயம், இ புத்த சமயம், இ சீக்கிய சமயம். சரியான விடை இ புத்த சமயம். 5. ஆங்கிலேயர்கள் மொரீசியஸை கைப்பற்றிய ஆண்டு டேஷ் ஆகும். ஆ 1810, ஆ 1820, இ 1910, இ 1920. இல்லை சரியான விடை ஆ ஆப்ஷன் கூடிய 1810. அடுத்ததாக சரியா தவறா என எழுதுக. 1. மலேசியாவில் பல்லவர்களும் சோழர்களும் செல்வாக்கு பெற்றிருந்தனர். சரியா தவறா? இது சரி. 2. தென் பசிபிக் பகுதியில் உள்ள எரிமலை தீவுகளின் கூட்டம் பிஜி ஆகும். இது சரியா தவறா என பார்க்கும்பொழுது சரியான விடை. அடுத்ததாக 3. மன்னர் அனவர்த்தா மின்சாவின் மகன் கியான் சித்தா ஆவார். இது சரியான விடை. அடுத்ததாக ரீயூனியன் தீவு என்பது பிரெஞ்சு வெளியுறவுத்துறையின் ஒரு பகுதியாகும். இது சரியா தவறா என பார்க்கும்போது சரியான விடை. அடுத்ததாக 5. தமிழ்நாட்டில் மட்டுமே தமிழர்கள் வாழ்கின்றனர் என்பது சரியா தவறா என பார்க்கும்போது தவறான விடை. ஓகே மாணவர்களே, அடுத்ததாக பின்வருவனவற்றை பொருத்துக. 1. ஆனந்த கோயில், சர் தாமஸ் ஸ்டாம்போர்ட் ராபிள்ஸ். 2. துணைநிலை ஆளுநர் ரத்துமோனி. 3. திருக்குறளி, நாகப்பட்டினம். 4. அஞ்சல் அருங்காட்சியகம், மியான்மர். பண்டைய துறைமுகம், மொரிஷியஸ். இது சரியாக பொருத்தலாம் வாங்க மாணவர்களே. இப்போது விடை பார்க்கலாம். ஆனந்த கோயில், மியான்மர். 2. துணைநிலை ஆளுநர் சர் தாமஸ் ஸ்டாம்போர்ட் ராபிள்ஸ். 3. திருக்குறளி, ரத்துமோனி. 4. அஞ்சல் அருங்காட்சியகம், மொரிஷியஸ். 5. பண்டைய துறைமுகம், நாகப்பட்டினம். அடுத்ததாக 4. பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்க. முதலாவதான வினா, தமிழ்நாட்டிற்கும் மலேசியாவிற்கும் இடையிலான கடந்த கால உறவுகளை விவரிக்கவும். விடை: தமிழ்நாட்டிற்கும் மலேசியாவிற்கும் இடையிலான உறவுகள் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டதாகும். பல்லவர்கள் மற்றும் சோழர்களின் காலத்தில் மலேசியாவின் பண்பாடு மற்றும் அரசியலில் தமிழர்கள் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினர். நாகப்பட்டினத்திலிருந்து கெடாவுக்கு வழக்கமான போக்குவரத்து இருந்தது. அடுத்ததாக 2. ரீயூனியன் தீவு குறிப்பு வரைக. மொரிஷியஸ் அருகிலுள்ள ரீயூனியன் என்பது இந்திய பெருங்கடலில் அமைந்துள்ள ஒரு தீவு ஆகும். இது பிரெஞ்சு வெளியுறவுத்துறையின் ஒரு அங்கமாகும். 3. அலுவலக மொழிகளுள் ஒன்றாக தமிழ் மொழியினை கொண்ட நாடுகளின் பெயர்களை குறிப்பிடுக. இந்தியா, இலங்கை, சிங்கப்பூர் இந்த 3 நாடுகளில்தான் அலுவலக மொழிகளில் தமிழ் மொழியினை வச்சிருக்காங்க. அடுத்ததாக 4. மொரிஷியஸ் நாட்டை கட்டமைப்பதில் தமிழர்களின் பங்களிப்பினை கூறுக. தமிழர்கள் இத்தீவை வாழ்வதற்கு ஏற்றதாக மாற்றுவதற்கும் பல கட்டடங்கள் கட்டுவதற்கும் உதவினர். என்னது? மொரிஷியஸ் நாட்டில் வாழ்வதற்கும் அவர்கள் பல கட்டடங்கள் கட்டுவதற்கும் உதவினார்கள். அடுத்ததாக 5. மலேசியாவில் கொண்டாடப்படும் இந்து பண்டிகை எது? விடை: மலேசியாவில் கொண்டாடப்படும் இந்து பண்டிகை தைப்பூசம் ஆகும். மியான்மர் நாட்டின் தேசத்தந்தை யார்? மியான்மர் நாட்டின் தேசத்தந்தை அனவரதா மின்சா ஆவார். அருமை மாணவர்களே, மீண்டும் அடுத்த வகுப்பில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.